வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த பொங்கல் விழாவை சிறப்பான முறையில் தமிழர் திருநாள் விழா, இது இந்துக்கள் பண்டிகை அல்ல, அனைத்து மதத்தினரும் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் அனைவரும் கொண்டாடுகின்ற ஒரே விழா என்றால் பொங்கல் திருநாள் மட்டும்தான். இதுதான் தமிழர் திருநாள். விவசாயிகள் ஆடி மாதம் விதை விதைத்து தை மாதம் அறுவடை செய்து அந்த புது நெல்லை அரிசியாக்கி பொங்கலிட்டு சர்க்கரை பொங்கலிட்டு கொண்டாடுகின்ற ஒரே விழா இந்தியாவிலேயே tamilnadu இல் மட்டும்தான் இந்த விழாவை உழவுக்காக விவசாயி என்னைக்கு சேற்றில் கால் வைக்கிறானோ அன்றைக்கு தான் நாம் சோற்றில் கால் வைக்க முடிகின்ற பழமொழிக்கு ஏற்ப தமிழக மக்களின் விவசாயிகளின் உணர்வுகளை புரிந்து செய்கின்ற இது இந்த விழா. இதற்கடுத்து பொங்கலுக்கடுத்து நம்முடன் செயல்பட்ட, நம்முடன் கூட உழைத்த மாடுகளுக்கும் மாட்டுப் பொங்கல் விழாவை நாம் கொண்டாடுவோம். அதுபோல் இந்த தமிழர்களுக்குத்தான் இந்த உணர்வுபூர்வமான அனைத்து மதத்தினரும் கொண்டாடுகின்ற விழா. ஆனா கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிச்சு அந்த கிறிஸ்டின் ஸ்கூல்ல இருந்து படிக்கும்போது அந்த ஸ்கூல்லாம் அந்த பொங்கல் விழாவை நிறைய கொண்டாடுவாங்க. இது யாருக்கும் இல்லை, அந்தந்த மதத்தினர்கள் அந்தந்த அவங்களுடைய முறைப்படி கொண்டாடுகின்ற ஒரே விழா, tamilnadu இல் நடக்கின்ற ஒரே விழா இந்த பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழாவை சிறந்த முறையில் 182வது வட்டத்தின் சார்பில் நம்மளுடைய சுரேஷ் வட்டக்கழக செயலாளருடைய ஏற்பாட்டிலும் நம்முடைய பகுதி கழக செயலாளருடைய தூண்டுதலிலும் நம்முடைய கலைச்செல்வம் இந்த விழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த விழா மக்களுக்காக நடத்துகின்ற விழா. நாம் எல்லா தெருக்களிலும் இந்த விழாவின் சார்பாக மார்கழி மாதம் 1ஆம் தேதி கோலம் போட ஆரம்பிப்பார்கள். மழை வந்து சும்மா லைட்டாக தான் இருக்கு. ஆனால் நாங்கள் வந்து இது போட்டு நீங்கள் மழையில உட்கார்ந்துருக்கீங்க பாவா. ஏன்னா சும்மா 5 நிமிடங்கள் மட்டும் இந்த விழாவை பற்றி பேசிவிட்டு, ஏன்னா மக்களுக்கு வந்து இதை தெரியணும். உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனா இன்றைய அரசு வந்து மக்களை எந்த அளவிற்கு வாட்டி கொண்டிருக்கிறதுங்கிறத நீங்க கோலப்போட்டு மூலியமாவே காமிச்சிருக்கீங்க. சேவ் the child woman, யார் அந்த சாரு?
தமிழக மக்களின் முதல்வர் யார்? வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழக மக்களின் மக்கள் முதல்வர் அண்ணன் edapadiyar. இப்படி உங்களுடைய மனங்களிலே கோலப்புண மூலியமாக நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க. அந்த அளவிற்கு இந்த அரசனுடைய செயல்பாடுகள். பொங்கல் விழாவிற்கு, பொங்கல் பண்டிகை அன்று, தமிழக திருநாள் அன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சு வச்சாங்க. அனைத்து மக்களுக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். அரிசி கொடுத்தாங்க, வெல்லம் கொடுத்தாங்க, முந்திரி, திராட்சை, அதற்கு போட வேண்டிய ஏலக்காய், கிராம்பு, அதற்கு போட வேண்டிய அனைத்து பொருட்களையும் கொடுத்து 100 ரூபாயை கையில கொடுத்து, கரும்பு கொடுத்து 100 ரூபாயை கையில கொடுத்து இந்த விழாவை 1911வது வருஷம் 2011 ஆரம்பித்து வைத்தார்கள். இந்த விழா 2011 புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் அருமையான இந்த பொங்கல் விழாவை ஆரம்பித்து இன்னைக்கு 15 ஆண்டுகள் நெருக்கி கொண்டிருக்கிறோம். 14 ஆண்டுகளை விட்டு 15வது ஆண்டுகள் நெருக்கிருக்கோம். ஆனால் புரட்சி தலைவி அம்மா 2011 இருந்து 15 16 வரைக்கும், 2021 வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்திக்கிட்டு 100 ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த பொங்கல் திட்டத்தை, பணத்தை 500 ரூபாய் ஆக்குனாங்க. அதுக்கடுத்து 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து 2000 ரூபாய் அண்ணன் edapadiyar 2500 ரூபாயா கொடுத்தாங்க. இன்றைய மக்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், எத்தனையோ திட்டங்களை சொல்லி ஏமாற்றி தமிழக மக்களை ஏமாற்றி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றி இன்னைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, விடியா திராவிட முன்னேற்ற கழக அரசு விடியலை நோக்கி என்று எங்கள் edapadiyar முதல்வராக வருவார்கள் என்று கோலத்தின் மூலமாக இந்த பகுதி மக்கள், இந்த பாரதி நகர் மக்கள் அருமையாக வரைந்திருக்கிறீர்கள். இந்த விடியா அரசு விலைவாசி உயர்வு உங்களுக்கு நல்லா தெரியும். 1 ரூபா இல்ல, 2 ரூபா இல்ல. அன்னைக்கு கரண்ட் 100 யூனிட் கரண்ட் பிரியா கொடுத்தாங்க அம்மா. அன்னைக்கு 100 யூனிட் கரண்ட் பிரியா போச்சா 300 ரூபா 400 ரூபா நீங்க கரண்ட் பில் கட்டினீங்க. அதே 100 யூனிட் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மாசம் மாசம் நாங்க கணக்கெடுப்போம் சொல்லிட்டு இன்னமும் அந்த 2 வருஷம் மாசத்துக்கு ஒரு டைம் தான் கணக்கெடுத்தா அவங்க என்ன பண்றாங்க, 100 யூனிட்டுக்கு ஒரு காசு, 200 யூனிட்டுக்கு ஒரு காசு, 300 யூனிட்டுக்கு ஒரு பைசா, இப்படி ஒரு வீட்டுக்கு வந்து 400, அப்ப 2 மாசம் சென்று போனா நம்முடைய பணம் வந்து அதிகமா போயிடும். அப்ப இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் 2500 ரூபாய் 3000 ரூபாய் குறைந்தது. சாதாரண ஒரு மக்கள் வந்து பணம் கட்டுறது எவ்வளவு கட்டினா 1000 ரூபாய்.
1000 ரூபாய் 1500 குறைஞ்சு யாரும் கரண்ட் பில் கட்டுறது இல்ல. அந்த அளவிற்கு இந்த அரசு உயர்த்தி வச்சிருக்கு. அது மட்டுமா, வீட்டு உயர்வு, கழிவு நீர் உயர்வு, வந்து கரண்ட் பில்லு உயர்வு, குடிநீர் உயர்வு, இப்படி எண்ணற்ற உயர்வு. நீங்கள் 2011-16 வரைக்கும் 2021 உங்களுடைய மாத குடும்ப செலவு 5000 ரூபாய் இருந்தா இன்னைக்கு வந்து 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் குறைஞ்சு கிடையாது. அந்த அளவிற்கு இந்த அரசு வந்து மக்களை வரிகளை வாட்டி வதைத்துக் கொண்டு 1000 ரூபாய் கொடுக்கிறாராம். 1000 ரூபாய் யாருக்கு? தகுதியான மக்களுக்கு 1000 ரூபாய். ஆனா 2 கோடி 20 லட்சம் ரேஷன் கார்டுகள், அரிசி வாங்குற ரேஷன் கார்டு இருக்கு. ஆனா இவங்க 1 கோடி 10 லட்சம் பேர் தான் கொடுக்குறாங்க. அப்ப எந்த அளவிற்கு இந்த அரசு வந்து மக்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த 1000 ரூபாய் கூட முதியோர் பென்ஷன் அந்த வீடு கிடையாது. அந்த அளவிற்கு ஏமாற்றி கொண்டிருக்கு. இன்னைக்கு போன வருஷம் எம்பி எலெக்ஷன் வந்ததுனால 1000 ரூபாய் கொடுத்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், போன வருஷம் எம்பி பொங்கலுக்கு எம்பி எலெக்ஷன் 1000 ரூபாய் கொடுத்து ஓட்டு போட மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. நீ வேணா பாருங்க, இந்த வருஷம் ஒண்ணுமே கொடுக்கல. வெறும் ஒரு முளை கரும்பு, அரை கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை. எந்த அளவுக்கு ஏமாத்துறான் பாருங்க. அது 15 ஆண்டுகள் சென்று இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசான edapadiyar தலைமையில இருந்திருந்தால் இன்னைக்கு குறைந்தபட்சம் 5000 ரூபாய்க்கு மேல கொடுத்திருப்பாங்க. உண்மையிலே இந்த ஏழை மக்கள் 5000 ரூபாய் கிடைச்சிருப்பாங்க. இதுல 2500 ரூபாய் கொடுக்கும் போது இந்த திமுக காரங்க நாங்க தான் 5000 ரூபாய் கொடுக்க சொன்னோம். யார் இந்த கனிமொழி? நாங்க தான் 5000 ரூபாய் கொடுக்க சொன்னோம், ஆனா அவங்க 2000 ரூபாய் கொடுத்தாங்க பேசின இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு என்ன ஒண்ணுமே கொடுக்கல. போன வருஷம் எம்பி எலெக்ஷனு 1000 ரூபாய், வரப்போது 2026 எம்எல்ஏ எலெக்ஷனு அன்னைக்கு 1000 ரூபாய் கொடுப்போம், 2000 ரூபாய் கொடுப்போம், அது நல்லா உங்களுக்கு தெரியும். ஆனா 100 ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பொங்கல் நிதி படிப்படியாக 500, 1000, 2500 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக இந்த பணத்தை கொடுத்தார்கள். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு ஏமாற்றுகிறது மக்கள் நன்கு உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த விடிய அரசு தமிழகத்தை விட்டு என்று விலகிறதோ அன்னைக்கு தான் இந்த தமிழகம் விடியும். அது வரைக்கும் இந்த தமிழகத்தில் நமக்கு யாருக்குமே ஏழை எளிய மக்களுக்கு யாருக்கும் விடியது கிடையாது. அரிசி விலை உயர்வு, பசு விலை உயர்வு, கண்ணுக்கு தெரியாம பசு விடுறேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து பசு விடுறேன் 520 வாக்குறுதிகள், எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற கிடையாது.
கல்வி கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, எவ்வளவு விஷயம். பொய்ய பொய்ய ஐயா ஆண்டவனுக்கே அடுக்காது. அதே மாதிரி இந்த 1000 ரூபாய் நல்லா புரிஞ்சுங்க. அம்மா வந்து 500 ரூபாய் இருக்கிற திட்டத்தை 2011 முதியோர்களுடைய உதவியை 1000 ரூபாய் ஆக்கணும்னாங்க. வந்த ஒரு மாசம் உடனே இந்த 1000 ரூபாய் உடனே கொடுத்தாங்க. 20 கிலோ அரிசி கொடுக்க சொன்னாங்க. அடுத்த மாசம் 20 கிலோ அரிசி கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த 5 வருடங்கள் கரெக்டா வந்துகிட்டே இருந்துச்சா? ஆனா தாலிக்கு தங்கம், தங்கமே பெரிய உற்பத்தி ஆகிற நாட்டுகள், அமெரிக்கா போன்ற நாட்டுகளை தங்கம் கொடுக்கறது கிடையாது. ஆனா அன்னைக்கு 2011 to 16 வரைக்கும் 4 கிராம் தங்கம், 50,000 ரூபாய் நிதி. 2016 2021 வரைக்கும் அண்ணன் எடப்பாடி இடத்துல 8 கிராம் தங்கம். யாரு கொடுத்தது? எத்தனை பேர் மக்கள் பயன்பெற்றாங்க? கர்ப்பிணி பெண்களுக்கு 6,000 வந்து 18,000 வரைக்கும். கர்ப்பிணி பெண்கள் பொது பிரசவ காலங்கள்ல கிஃப்ட், ஸ்கூட்டருக்கு வந்து மானியம், லேப்டாப், ஸ்கூட்டி, இது மாதிரி எண்ணற்ற திட்டங்களை அண்ணன் edapadiyar அவர்களும் அண்ணன் புரட்சித்தலைவர் அம்மா அரசு கிடைச்சு. யாருக்காச்சும் இப்ப ஏதாச்சும் கிடைக்குதா? எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ஆனா உங்களுடைய பணத்தை வாங்கி உங்களுக்கே 1000 ரூபாய், உங்களையே 5000 ரூபாய் வாங்கிட்டு உங்ககிட்ட 1000 ரூபாய் நல்லா உங்க விலைவாசி உயர்த்திட்டு உங்ககிட்ட திருப்பி 1000 ரூபாய். அதுக்கு ஒழுங்கா கொடுக்கல, பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு கொடுக்கல. அப்ப எந்த அளவுக்கு இந்த அரசு ஏமாத்தி இருக்கிறதா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு நல்ல பெண்கள் வந்து இந்த அரசை பாத்தீங்கன்னா பெண்கள் யாருமே வந்து ஸ்கூலுக்கு போக முடியல. எங்க பார்த்தாலும் போதை, என்னென்னமோ புறம் சொல்றாங்கிறான், கஞ்சாங்கிறான், அதுங்கிறான், என்னென்னமோ போதை பொருள். தமிழகம் பூரா காலேஜுக்கு போக முடியல. அண்ணா யூனிவர்சிட்டியில உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய காலேஜ், நல்ல மதிப்பெண்கள், நல்ல படிக்கிற பெண்கள் மட்டும்தான் அந்த இடத்துல போக முடியும். அங்கேயே அந்த பாலியல் தொந்தரவு கொடுத்த அந்த பெண்ணுக்கு அவன் கேட்கிறான், ஒரு நேரம் ஒரு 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 சாரோட நீ வந்து போகணும் அப்படின்னு. எந்த சாரு இது வரைக்கும் கேட்கிறான். அந்த சாருன்னு யாரு இது வரைக்கும் சொல்லியிருக்கானா? இது வரைக்கும் கிடையாது. அதே மாதிரி காவலர்கள் பெண்கள் இதே மாதிரி கூட்டம் நடந்துச்சுன்னா பெண்கள் காவலர் பெண்கள் கூட இது கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. அந்த பெண்களை கூட வம்பு பண்றாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. நடமாடி எங்கேயுமே பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அதை நல்ல கோலத்தமிழே காட்டுங்க, சேவ் the woman ladies சைல்டுன்னு. என்ன அந்த அளவிற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏமாற்றுவது மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்ல மக்கள் உணர்ந்து வருகின்ற காலங்களிலே அண்ணன் edapadiyar அவர்களை தமிழகத்தின் முதல்வராக ஆக்கியே தீர வேண்டும். அப்பத்தான் இந்த தமிழகத்திற்கு விடிவெள்ளி நடக்கும் என்பதை கூறி தமிழகம் விடியும். இந்த விடிய ஆட்சி தூங்கு மூஞ்சி ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.